திருமணம் செய்கிறதுக்கு ஒரு தோழனை விரும்புகிறேன், என்னுடைய கணவன் ஒரு தோழனாக இருக்கணும், ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய பெண்ணா நீங்கள். இதை விட வேறு பிரச்சனை வேறு எதுவுமே கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மரபணுப்படி எதுவுமே போதும்னு சொல்ல மாட்டீங்க. உங்கள் அமைப்பு அப்படி இல்லை. ஒன்றோடு ஒன்று பெற்றா வரும் பொழுது அடுத்ததை பார்த்து போயிட்டே இருப்பீங்க. இல்லை அடுத்ததுக்காக இந்த ஒன்று, அதாவது உங்கள் தோழனை உங்களுடைய கணவனை வச்சு செய்வீங்க. இது உங்களுடைய இயற்கை சுபாவம். அதனால ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிறணும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் அதிகமான வயசு வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணாங்க. குணம் ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் மன்னிக்கிற குணம் யார்கிட்ட இருக்கும்? சீனியர்கள்ட்ட இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் பத்து வயசு பதினஞ்சு வயசு வித்தியாசம் பண்ணவங்க யாரும் டைவர்ஸ் கேஸுக்கு வந்து நின்றுக்காங்க கேட்டால் ஒரு பர்சன்ட் தான், ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. ஆனால் ரீசெண்டாக இப்போ ஷார்ட் பீரியடில் கல்யாணம் பண்ணுறவங்க எல்லா பேருமே டைவர்ஸ் கேஸுக்கு வந்து நிற்கிறீங்க. காரணம் என்ன? ஃப்ரெண்டாக பழகுனா தோழனா பழகுனா வாழ்க்கை போர் அடிச்சிடும். சில கட்டுப்பாடுகள், நான் அதுக்கும் பெண்ணியத்துக்கு எதிராக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, அது ஒரு அறியாமல். சில கட்டுப்பாடுகள் கட்டாயம் வேணும். வயசு வித்தியாசம் நிச்சயம் அதிகமாக இருக்கணும். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு பன்னெண்டு வயசாவது வித்தியாசம் நிச்சயமாக இருக்கணும். பெண்ணு கூட பன்னெண்டு வயசு மூத்தவராக இருக்கலாம், அது ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் இந்த வயது வித்தியாசம் இல்லாமல் கல்யாணம் பண்ணுவது அப்படின்பது உங்களுக்கு நீங்களே சூனியம் வச்சுக்கிற மாதிரி. இப்படிப்பட்ட வாழ்க்கை எல்லாமே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு அதிகபட்சம் தாண்டாது. இப்படி நாற்பது நாற்பத்தஞ்சு வயசை தாண்டது மிகப்பெரிய வேலை. ஏதோ ரேராக சில தம்பதி வாழ்ந்துருப்பாங்க. அதையும் மீறி வாழ்கிறாங்க அப்படின்னா சொல்ல வேண்டியதில்லை. அதில் ஒரு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் பேர் வெளியே அஃபெக்ஷனோட தான் இருப்பாங்க. ஆணாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், எல்லா பேருமே. நான் உங்களுக்கு சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான். கணவனை ஃப்ரெண்டாக பார்க்கறது, ஃப்ரெண்டாக தான் இருக்கணும் விரும்புறது ரொம்ப தவறு. அது போக கணவன் வந்து கோடீஸ்வரனாக இருக்கணும், பணக்காரனாக இருக்கணும், எல்லா வகையிலையும் டாப்பாக இருக்கணும், மெயினாக அவன் சொட்டை இல்லாமல் இருக்கணும். அவன் பணக்காரனாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு சலூன் கூட நடத்தக்கூடாது. இந்த சமுதாயத்தை மட்டமாக பார்க்கக்கூடிய தொழிலை பண்ணி அவன் பணக்காரனாக இருந்தாலும் ஏற்றுக்கிற மாட்டேன். இந்த மனோபாவம் எல்லாம் உங்களுக்கு மிக ஆபத்தானது. இன்னொரு விஷயம், ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்கிறீங்க. ஒரு ஆணுகிட்ட ஏன் எவ்வளோ விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க? ஆணும் பெண்ணும் சமம் சொன்னால் நீங்கள் சம்பாரிச்சு ஒரு ஆணை காப்பாற்றணுன்ற என்ன ஏன் உங்களுக்கு வரமாட்டது? பெண்ணிய சுதந்திரம்னு சொல்கிறீங்க இல்லையா, அதை செய்யணும்ல. உங்களுடைய உழைப்பில் ஒரு ஆணை காப்பாற்றுங்க. அவனுடைய உழைப்பை சுரண்டுறது உங்களுக்கு உரிமை அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு சொல்லி கொடுத்தது? ஒரு சொத்து பத்து இல்லை, ஒரு கௌரவம் இல்லை, ஒரு ஃபைனான்சியலாக பெரிய ஆளாக இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலே, இல்லை பதவியில் பெரிய ஆளாக இல்லைன்னு தெரிஞ்சாலே அந்த ஆணை நீங்கள் நாயாக கூட பார்க்கறது இல்லை. துவக்கத்தில் அவன் அழகாக இருந்தால் உங்கள் தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுறீங்க. இதை தான் நீங்கள் செய்கிறீங்க. பொருளாதார பலத்துக்கும் ஆண்மைக்கும் சம்மந்தம் இல்லை.
ஒரு ஆணும் பெண்ணும் படைக்கப்பட்டது இயற்கை, அதோட காரணத்துக்காக தான் படைச்சிருக்கு. ஆனால் ஒரு ஆண் தகுதியானவன் அப்படின்பது பணம் சம்பாதிக்கிறத வச்சு மட்டும்தான் நினச்சிங்கன்னா அது அயோக்கியத்தனம். அதே மாதிரி நீங்கள் தகுதியானவரா அப்படின்னு அவங்க கணக்கு போட்டால் என்ன ஆகும்? ஒரு ஆண் பெண்ணுக்குரிய தகுதின்னு சில விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் பார்த்தா என்ன ஆகும்? பெண் வீட்டு கடமையில் தான் தகுதி, உடலை மெயின்டைன் பண்ணுறது தகுதி. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெண்ணு கூட தேர மாட்டீங்க இன்றைக்கி உள்ள காலத்தில். அதனால் வயது வித்தியாசம் அதிகமாக இருக்கட்டும், வருமானம் முக்கியம்தான். ஆனால் அதிகமான வருமானம் இருந்தால் தான் முடிப்பேன், சொத்து இருந்தால் தான் முடிப்பேன்னு சொன்னீங்கன்னா மாற்றிக்கோங்க. இனிமேல் வர காலகட்டத்தில் எந்த ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணால் கூட லாங் லைஃபாக வாழ்வாங்கன்னான்னு கேள்விக்குறி. சில பெண்கள் எதுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க தெரியுமா? வேலை வெட்டிக்கு போகிற பெண்கள் ஊர் உலகத்துக்கான கல்யாணம் வைக்கிறாங்க. ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டு அந்த கா ஆணை ஏதாவது காரணம் சொல்லி டைவர்ஸ் பண்ணிடுவாங்க. அவன்கிட்ட ஜீவனாம்சமும் கிடச்சிரும், இவங்களுக்கு சுதந்திரமும் கிடச்சிரும். இவங்க தான் தோண்டித்தனமாக வாழ்ந்துக்கலாம். ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் குடி இருந்துக்கிட்டு தான் தோண்டித்தனமாக அந்த பிள்ளை ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் கணவனை டைவர்ஸ் பண்ணிடுறது, உப்பு சப்பு இல்லாத காரணத்தை சொல்லி. இப்படி சட்டம் பெண்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட வேலை வெட்டிக்கு செல்லக்கூடிய, நல்லா சம்பாதிக்கக்கூடிய அல்லது வருமானம் வந்த பின்பு பெண்கள் இந்த தவறை செய்கிறீங்க. இந்த தவறை செய்யறா நீங்கள் நல்லா இருக்க அப்படின்னு நினைக்கிறீங்க, கிடையாது. உங்களை பாரி தான் தோண்டித்தனமாக வாழ்ந்து கணவனை இழந்து பிள்ளைகளை இழந்து வீணாக போன பெண்களை, அறுபது வயசுக்கு மேலே உள்ள பெண்களை பார்த்து பேசுங்க, கன்சல்ட் பண்ணுங்க. குடும்பம் தான் முக்கியம், கணவன் தான் முக்கியம். நான் அன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கலாம், விட்டு கொடுத்து போயிருக்கலாம்னா ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுக்கு மேலே உள்ள பெண்கள் எல்லாருமே சொல்லுவாங்க. உங்களுக்கு முன்னாடி உங்களை மாதிரியே பணம் அதிகமாக சம்பாரிச்சவங்க, தான் தோண்டித்தனமாக வாழ்ந்தவங்க, பெரிய பொறுப்பில் இருந்தவங்க, இவங்கெல்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கையை பாழாக்காமல் இருக்க உங்கள் கணவர் மூத்தவராக நிச்சயமாக இருக்கணும். நீங்கள் வேறு வழி இல்லை, உங்களை நீங்களே உங்களுடைய ஆசைகளை நீங்களே குறைச்சிக்கிறணும். உங்கள் அடிப்படை தேவைகளை நான் குறைக்க சொல்லல, உங்களுடைய ஆசைகளை தான் நான் குறைக்க சொல்கிறேன். இதனால் என்னை நீங்கள் தவறாக பார்க்கறத பற்றி எனக்கு மேட்ரு இல்லை, உங்கள் வாழ்க்கை தவறாக போயிடக்கூடாது, அந்த அக்கறையில் தான் பேசுகிறேன்.